Very good morning to all. So நம்ம என்ன தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்புகள். ஸோ தமிழ்நாடு அரசின் மூலியமாக என்னென்ன வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி மத்திய அரசில் என்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த பிஃபோர் எலெக்ஷனுக்கு முன்னாடி இருக்குது, ஸோ ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு பின்னாடி இருக்குது அப்படின்றதையும் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ சட்டமன்ற தேர்தலுக்கும் இந்த போட்டித் தேர்வுகளுக்கும் ஏதாவது ரிலேஷன்ஸ் இருக்கா? ஸோ என்ன மாதிரியான ஸ்டெப்ஸை வந்து தேர்தல் கமிஷன்ஸ் வந்து எடுப்பாங்க? ஸோ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறது முத கொண்டு என்னென்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து இதில் கொடுப்பாங்க அப்படின்னு வந்து ஃபுல்லாகவே நம்ம இதில் வந்து பார்க்கலாம். ஸோ பார்க்கணும், நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. ஸோ ரெண்டு மூணு நாட்களாகவே நம்ம வந்து எந்த வித வீடியோஸும் வந்து அப்டேட் பண்ணலை. லாஸ்ட்டாக மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய லாஸ்ட் அப்டேட் மட்டும் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ ஏதாவது ரிசல்ட்ஸ் அப்டேட் வருன்றதை சொல்லியிருந்தோம். ஆஃப்டர் வந்து இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான கைடன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போட்டிருந்தேன். அதற்கு பிறகு எந்தவித அப்டேட்ஸும் ஆட்சேர்ப்பு பிரிவுலேருந்து நமக்கு அப்டேட் கொடுக்கல. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். நேற்று வரைக்குமே வந்து வெயிட் பண்ணி பார்த்தோம், எந்த அப்டேட்டுமே மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய பிரிவின் கீழே வந்து கொடுக்கல. ஆல்ரெடி நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு தேர்வுகளுக்கு அந்த பத்தாம் வகுப்பு குவாலிஃபிகேஷன் உள்ள போட்டித் தேர்வுகளுக்கு வந்து ஜாயின் பண்ணி ஒன் இயர்க்கு மேலவே ஆயிடுச்சு. அதே இயர் வந்த நோட்டிஃபிகேஷன் சேம் டேட்டில் வந்த நோட்டிஃபிகேஷன் இப்போ வரைக்கும் வந்து அடுத்தடுத்த ப்ராசஸ்க்கு வந்து போயிட்டுருக்கு. ஸோ எப்படியா இருந்தாலும் அதுக்கான ஒரு எண்டு அப்படின்றது வந்து தான் ஆகும். ஸோ அது எப்போ என்னன்ற விவரங்கள் மட்டும் ஆட்சேர்ப்பு பிரிவின் கீழே தான் இருக்குது. ஸோ நம்ம அதை பற்றி நம்ம தனியாக வந்து வீடியோ மேக் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு அரசின் மூலியமாக இருக்கிற வேலைவாய்ப்புகள் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம். ஸோ சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமக்கு அனௌன்ஸ்மெண்ட்டாக வருது. நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்தில் தேர்தல் குறித்தான அறிவிப்பை வந்து வெளியிடலாம். ஸோ அதற்கு முன்னதாக வரப்போகிற நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு மட்டும்தான் அரசால் வந்து தேர்வுகளையோ இல்லை முடிவுகளையோ அறிவிக்க முடியும். ஆஃப்டர் எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பிறகு எந்தவித அப்பாயின்மெண்ட்டும் பண்ண முடியாது. ஸோ பிஃபோர் நோட்டிஃபிகேஷன் மேபி வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கான அத்தாரிட்டி இருக்குது. பல்கான வேகன்சிஸோ பல்கான போஸ்டிங்ஸோ வந்து ஃபில்லப் பண்ண முடியாது. ஸோ தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட்டு நாளான்னைக்கு வருது அப்படின்னா அதற்கு முதல் நாள் வரைக்கவே அந்த ரிசல்ட்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணலாம். ஸோ அதற்கு முன்னதாக எந்தவித ப்ரொசீஜர்ஸையும் அதுக்கு பிறகு வந்து எந்தவித ப்ரொசீஜர் தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் வந்த பிறகு எந்தவித ப்ரொசீஜர்ஸும் ஃபாலோ பண்ண முடியாது. அதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய ப்ரோட்டோக்கால். ஸோ எல்லா மாநிலத்துக்குமே இது வந்து பொருந்தும். இது மத்திய அரசினுடைய பணிகளுக்கு அக்செப்டபிள் ஆகாது. தேர்வுகள் பாட்டுக்கு நடக்கும், என்னென்ன இது ஃபாலோ பண்ணுவாங்களோ அது எல்லாத்தையும் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது ஒரு செக்ஷனில் இருக்குது. ஸோ டீட்டெயிலாக நம்ம அது எந்தெந்த பணியிட பணியிடங்களுக்கு வந்து இந்த இது வந்து பொருந்தும் பொருந்தாதுன்றதை தனியாக வந்து டிஸ்கஷன் பண்ணிக்கலாம். ஸோ மத்திய அரசினுடைய பணிகள் என்னென்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்றதையும் பார்த்துடலாம். தமிழ்நாடு அரசின் மூலியமாக, ஸோ டிஎன்பிஎஸ்சியின் மூலியமாக என்னென்ன பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆனுவல் பிளானர் நமக்கு நவம்பர் மாதம் இறுதியில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான போஸ்டிங்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு விதமான போஸ்ட்னா இன்டர்வியூ, நான் இன்டர்வியூ ரெண்டுமே இருக்குது. ஸோ இந்த நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் சிடிபிஓ சைல்டு டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமிங் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு ஒரு பணியிடம் இருக்குது. ஸோ அந்த பணியிடம் கிட்டத்தட்ட வந்து ரெண்டு வருடங்கள் ஆகுது, நோட்டிஃபிகேஷன் ரெண்டு மூணு வருடங்கள் ஆகுது. ஆஃப்டர் இப்போ தான் வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுவும் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் மூலியமாக நான் இன்டர்வியூ போஸ்ட்டில். ஸோ அது வந்து ஒரு பெரிதாக எதிர்பார்க்கப்பட்ட பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்கிற ஒரு பணியிடம். அதற்கு வந்து நியூட்ரிஷன் டயட்டிஷியன் முடித்தவங்க, இந்த அறிவியல் பாடப்பிரிவில் வந்து நீங்கள் படிச்சிருக்கவங்க வந்து அதற்கு எலிஜிபிளாக இருப்பீங்க. ஸோ அது சம்மந்தமாக நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ அது வந்து combine technical service examination non interview போஸ்ட்டில் ஒரு நோட்டிஃபிகேஷனாக ஸ்பெஷலாக வரப்போகுது. அதற்கு பிறகு இன்டர்வியூ போஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய அசிஸ்டன்ட் இன்ஜினியரு டெக்னிக்கல் சர்வீஸில் வந்து இருக்கிற போஸ்டிங்ஸ் எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து டிஎன்இபியாக இருக்கட்டும், அதே மாதிரி நிறைய போர்டு, ஸோ டிஎன் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷனாக இருக்கட்டும், அப்புறம் வந்து நிறைய போர்டு வந்து இதில் ஆட் பண்ணி எக்ஸாமினேஷன் நோட்டிஃபிகேஷனாக வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் பிஃபோர், அதாவது இந்த எலெக்ஷன் மு முடிஞ்சு ஃபஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட்டே இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் தான் வருது. ஸோ ஆஃப்டர் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குரூப் ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மந்த்து கொண்டு போயிருக்காங்க. அதேமாதிரி group two group two A இருக்குது. ஸோ குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன்ஸ் பொறுத்தளவுக்கு அடுத்த கவர்மெண்ட் சேஞ்ச் ஆன பிறகோ, ஸோ அதாவது இந்த கவர்மெண்ட் கண்டினியூ ஆகுதோ இல்லை அடுத்த கவர்மெண்ட் சேஞ்ச் ஆகுதோ, எது எப்படி இருந்தாலும் அந்த நோட்டிஃபிகேஷன்ஸில் முன்ன பின்ன எப்படி வேணாலும் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரலாம். ஸோ ஆனுவல் பிளானர் இதுதான், ஸோ இந்த ஷெடியூல் படி தான் பண்ணுவாங்கலாம் கிடையாது. பிஃபோர் வரலாம், ஆஃப்டர் வரலாம். ஸோ அடுத்து வரப்போகிற அரசு அதனுடைய அதிகாரிகள் வந்து மாற்றம் அடையும் போது எந்த முடிவுகளும் எப்படி வேணாலும் சேஞ்சஸ் பண்ணலாம். ஸோ அதனால் டிஎன்பிஎஸ்சி படிக்கிற மாணவர்கள் நல்லா எஃபோர்ட் எடுத்து இந்த டைமிங்லேருந்தே இந்த ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கூட உங்களால் இந்த இயர் கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ளே டிஎன்பிஎஸ்சினுடைய குரூப் ஃபோர் மற்றும் குரூப் டூ டூ ஏ உடைய தேர்வுகளை வந்து இறுதி செய்ய முடியும். ஸோ அதற்கு என்ன எஃபர்ட்டோ அதை எடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து படிங்க. சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இருக்கிற பள்ளி பாட புத்தகங்களை அனாலிசிஸ் பண்ணி படிங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கு இந்த ஷெட்யூல் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சிலபஸில் எந்த வித மாற்றமும் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து R R B, so railway recruitment board மூலியமாக இன்றைக்கி வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆர்ஆர்பி குரூப் டி இருபத்தி ரெண்டாயிரம் பணியிடங்கள் அப்படின்றது இருக்குது ஆல் ஓவர் இந்தியா. ஸோ அதில் தமிழகத்தில் உள்ள மாணவர்கள் இந்த குரூப் டி மாதிரியான பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து எயித்து பே கமிஷன் வேறு இம்ப்ளிமெண்டேஷன் இருக்குது. ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் அது சம்மந்தமான பரிசீலனைகளை மத்திய அரசு வந்து கேட்டிருக்கு. ஸோ அது சம்மந்தமான ஸ்டெப்ஸும் வந்து போயிட்டுருக்கு. குரூப் டி லெவல் தான், ஸோ லோ லெவல் தான்றதெல்லாம் நினைக்காதீங்க. நல்ல சேலரி வந்து இப்போ லோ லெவல் போஸ்ட்டுக்கே வந்து நமக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அபவுட் வந்து ஒரு சப்ஸ்டாஃபுக்கே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட சேலரிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம் இந்த பே கமிஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா. ஸோ ஆஃப்டர் இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் நம்ம அஃபிஷியலாக இன்றைக்கி வந்த பிறகு அந்த பே லெவல் எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து பார்க்கலாம். ஆல்ரெடி இருக்கிற செவன்த்து பே கமிஷன் படி தான் அந்த இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு அது அப்ளிகேபிள் ஆகுது அப்படின்னா எக்ஸாமினேஷன் முடிச்ச ஆஃப்டர் வந்து அந்த லெவல் வந்து ஏதாவது சேஞ்சஸ்னால் அது வந்து பண்ணுவாங்க. ஸோ குரூப் டி வந்து இந்த வருஷத்தில் இன்றைக்கி வரப்போகிற பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அடுத்து another board of examination. So இதெல்லாம் தாண்டி டிஎன்பிஎஸ்சி, அப்புறம் வந்து மத்திய அரசு பணிகள்னா எஸ்எஸ்சி, அப்புறம் வந்து ஆர்ஆர்பி இந்த மாதிரி பணியிடங்களை தவிர்த்து நமக்கு வந்து வேறு போர்டு எக்ஸாமினேஷன் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா T R B, teacher recruitment board. So அந்த போர்டு மூலியமாக இயர்லி வந்து டெட் எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணுறதா தமிழ்நாடு அரசு வந்து சொல்லியிருக்கு. ஸோ டிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறவங்க தாராளமாக நீங்கள் கண்டினியூவாக படிக்கலாம். ஸோ எந்த விதத்துலையும் ஹோல்ட் ஆன் ஆகாதீங்க. ஏன்னா இயர்லி வந்து ரெண்டு ரெண்டு மூணு எக்ஸாம் இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் மத்திய அரசினுடைய ஆணைப்படி இந்த டெட் எக்ஸாமினேஷன் அப்படின்றது வந்து கண்டினியூவாக நடக்கும். டீச்சர் போர்டு பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பியும் டிஆர்பிஓ, ஸோ அந்த எக்ஸாமினேஷன் லெவலுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் கம்மியான வேகன்சிஸ் இருந்தாலும் அரசு வந்து அதை பரிசீலனை பண்ணி அப்பப்போ ஃபில்லப் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். ஸோ ரொம்ப வருடங்களுக்கு பிறகு கவர்மெண்ட் சேஞ்ச் ஆன பிறகு ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து ரெண்டு நோட்டிஃபிகேஷனாக வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் பிஇஓ எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து டீச்சர் ரெக்ரூட்மெண்ட்டில் அசிஸ்டண்ட்டு பிஜிடிஆர்பியாக இருக்கட்டும், இந்த மாதிரி கண்டினியூவாக ஒரு ரெண்டு டைம் எக்ஸாமினேஷன் கொடுத்தாங்க. வேகன்சிஸ் கம்மியாக இருந்தாலும் ஸோ தேர்வு எழுதின மாணவர்களுக்கு அது ஒரு வகையான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. ஸோ தமிழை வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. டீச்சர் போர்டு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எலிஜிபிலிட்டிலே கிட்டத்தட்ட வந்து எண்பத்தைந்தாயிரம் மாணவர்கள் வந்து தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்ற செய்திகள்லாம் வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் சப்ஜெக்ட் பேப்பரில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தமிழ், அந்த தமிழ்லேயே வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அது வரப்போகிற எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் தமிழுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. ஸோ அந்த ப்ரிப்பேர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்றது நீதிமன்றத்தினுடைய உத்தரவின்படி தான் வந்து டெஸ்ட்டை வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதனால் அடுத்த கவர்மெண்ட் வந்தால் சேஞ்ச் பண்ணிவிடுவாங்கன்றதெல்லாம் நினைக்காதீங்க. அது வந்து நிரந்தரமான ஒரு டெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் தமிழ் எலிஜிபிலிட்டிங்கிறது எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன்லேயும் நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக ஒன்று இருக்குது தமிழ்நாடு கவர்மெண்ட் பொறுத்தளவுக்கு. ஸோ இந்த குரூப் டி பொறுத்தளவுக்கும் நீங்கள் தமிழில் வந்து எழுதிக்கலாம். ஸோ மத்திய அரசு பணினாலேயே வந்து த இங்கிலீஷில் தான் இருக்கும், ஹிந்தியில் தான் இருக்கும்னு சொல்லிட்டு நிறையா வந்து ரூமர்ஸ்லேயே நம்ம மாணவர்கள் வந்து விண்ணப்பிக்கிறது கிடையாது. ஸோ எஸ்எஸ்சி மாதிரியான போட்டித் தேர்வுகளில் சிஹெச்எஸ்எல்லாக இருக்கட்டும், அதே மாதிரி எம்டிஎஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே தமிழில் தேர்வுகள் இருக்குது. நிறைய போட்டித் தேர்வுகள் மத்திய அரசு தேர்வுகளே தமிழில் வந்து இருக்குது. ஸோ நோட்டிஃபிகேஷனை நல்லா படிக்கணும். ஒரு போட்டித் தேர்வுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதனுடைய டீட்டெயில் நோட்டிஃபிகேஷனை நீங்களே படிக்கணும். அடுத்தவங்க வீடியோ போடுவாங்க, ஸோ இவங்க சொல்லுவாங்கன்றதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா ஒரு அரசு பணிக்கு போகணும் அப்படின்னா ஒரு சர்க்குலர் வருதோ இல்லை ஆர்டர் இஷ்யூ பண்ணுறாங்களோ நீங்கள் வந்து அதை படித்து பார்த்து தான் மூவ் ஆன் பண்ணணும். ஸோ அதனால் எந்த வித நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, இது வந்து ரியல் நோட்டிஃபிகேஷனாக என்னென்னா அனலிசிஸ் பண்ணணும். அப்போ தான் ஒரு அதிகாரி ஆகிறதுக்கான ஒரு ஒரு இது வந்து உங்களுக்கு டேலண்ட் வந்து உங்களுக்கு இருக்குதுன்னு நம்ம வந்து நினைக்கலாம். ஸோ அடுத்ததாக ஆர்ஆர்பி நம்ம சொல்லியாச்சு, அனதர் போர்டு எக்ஸாமினேஷன் எல்லாமே சொல்லியாச்சு. Madras high court recruitment. So இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேகன்சிஸ் இருக்கா அப்படின்றதும் நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ போன தடவை மாதிரி tenth level post, examiner, junior bailiff, senior bailiff, xerox operator இதெல்லாம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இயர்லி வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத ஆட்சியர் பிரிவு வந்து பண்ணுறாங்க. So backlog vacancies plus current vacancies அதுவுமே அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த முறை தேர்வுகள் அப்படின்றது வரும். ஆனால் குவாலிஃபிகேஷன்ஸில் மாற்றங்கள் ஏதாவது இருக்கலாம். ஏன்னா இப்போ வந்து ஹைகோர்ட் எக்ஸாமினேஷனே எயித்து லெவல் போஸ்ட்டை வந்து மாற்றிட்டாங்க. ஸோ இவ்வளோ தான் குவாலிஃபிகேஷன், இதற்கு மேலே படிச்சிருக்கக்கூடாதுன்னு மாற்றிட்டாங்க. ஸோ அதே மாதிரி கம்மிங் ரெக்ரூட்மெண்ட்டில் அந்த மாதிரியான மாற்றங்கள் அப்படின்றது நீதித்துறையின் ஆட்சியர் பிரிவின் கீழே வரலாம். ஸோ இதில் தேர்தல் நடத்தை விதிகளை வந்து அப்ளிகபிள் ஆகாத தேர்வுகளில் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற தேர்வும் இருக்குது. ஸோ மத்திய அரசினுடைய வழிகாட்டுதலின் பேரில் வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. ஆனால் அதனுடைய பட்ஜெட்டு ப்ளஸ் வந்து அந்த ஆர்டர்லாம் வந்து தமிழ்நாடு அரசில் தான் வாங்கிக்கிறாங்க. அதனால் நீதித்துறை வந்து இந்த தேர்தல் நடத்தை விதிகளில் வந்து கண்ட்ரோல் ஆகாது. மேபி டிஎன்பிஎஸ்சி வரவில்லை அப்படின்னா இந்த மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சேர்ப்பு அறிவிப்புன்றது கண்டிப்பாக வரும். ஸோ அதனால் அந்த ஹோப்பை வந்து விட்டுறாமல் மாணவர்கள் வந்து நீங்கள் படிக்கலாம். ஸோ வேகன்சிஸ் வரும்னு நீங்கள் சொல்கிறீங்க, வரலன்னா என்ன பண்ணுறது? நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்றத ஒரு கான்செப்டில் பார்த்து நீங்கள் எப்படியும் டிஎன்பிஎஸ்சி லைன் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க. அதனால் இதுவும் ஒரு ஸ்டெப்பாக வந்து எடுத்து இந்த எக்ஸாமினேஷன் வந்ததுன்னா அப்ளை பண்ணி படிங்க, எழுதுங்க. ஸோ ஈஸியாக ஒரு சிங்கிள் எக்ஸாமினேஷனோட முடிஞ்சிடும். ஸோ இன்டர்வியூ வந்து இருக்குது, ரிட்டன் எக்ஸாமினேஷன் இன்டர்வியூன்னு இந்த வருஷம் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் இருபத்தி அஞ்சில் பண்ணியிருந்தாங்க. இந்த முறை அது ஏதாவது ஆல்டர்னேட் ஆகுதான்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்தது நம்ம அனதர் போர்டு எக்ஸாமினேஷன் எல்லாமே பார்த்தாச்சு. டிஎன்யூஎஸ்ஆர்பி தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ் போர்ட்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணுறது விரைவிலே வெளியாக போகுது, பிஃபோர் எலெக்ஷனுக்கு முன்னாடி. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் எஸ்ஐ. ஸோ இது வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐன்னு சொல்லுவாங்க. அந்த நோட்டிஃபிகேஷனுக்கான அரசாணை அப்படின்றது வெளியிட்டிருக்காங்க. அதனுடைய ஆணைப்படி அறிவியல் பாடப்பிரிவு படித்த மாணவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அதனுடைய வயது வரம்பு என்ன, ஸோ என்ன எலிஜிபிலிட்டி, ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்கா இல்லையான்றதை தனித்தனியாக நம்ம வீடியோ வந்து பார்க்கலாம். அடுத்தது டிஆர்பி மற்றும் எஸ்ஆர்பி. ஸோ டிஆர்பி பொறுத்தளவுக்கு நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டில் நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. ஆஃப்டர் வந்து இப்போ வந்து வழக்கு நிலுவையில் இருக்குது. ஸோ நீதிமன்றத்தினுடைய இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி மற்றும் எஸ்ஆர்பி ரெண்டு தேர்வுகளுமே வழக்கு நிலுவையில் இருக்குன்றது நம்ம கிடைச்ச கரண்ட் அப்டேட்டு. ஸோ அதனுடைய இதெல்லாம் வந்து இப்போ ஏதோ ஓரளவுக்கு அசியூம் ஆகிடுச்சு. மேபி பிப்ரவரியில் வந்து இதற்கான ரிசல்ட்ஸும் ஃபைனல் ரிசல்ட்ஸும் ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணலான்னு சொல்கிறாங்க. மேபி அது எப்படின்றத நம்ம கிடைச்ச சர்க்கிள் இன்ஃபர்மேஷனை தனித்தனி வீடியோவாக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து எல்லா வாய்ப்புகள் இருக்குன்றதை செப்பரேட் பண்ணி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கான இந்த வாய்ப்புகள் அப்படின்றது எல்லாமே இருக்குன்றதை டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து நீங்கள் எல்லோரும் இன்னொன்று வந்து கேட்பீங்க, இந்த கால்நடை பராமரிப்பு உதவியாளர். ஸோ வருஷம் வருஷம் நம்ம அதை வீடியோ போட்டு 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 வெறுத்து போனது தான் மிச்சம். இந்த வருடமும் ஏமாற்றம் தான். இந்த அஞ்சு வருட அஞ்சு வருட இதில் வந்து பார்த்திங்கன்னா கால்நடைத்துறை அப்படின்றதும் ஹோல்டான் ஆகி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மேபி இந்த ஜனவரிக்கு மேலே வந்து ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா, ஸ்டெப் எடுத்தாங்கன்னா அந்த பராமரிப்பு உதவியாளர் சம்மந்தமான அனௌன்ஸ்மெண்ட் வரலாம். ஆனால் இப்போ வரைக்கும் அது எதுவுமே தெரியல. ஸோ கமெண்ட் செக்ஷனில் அதுதான் வந்து கேட்பீங்க. அப்புறம் பழனி, ஸோ அருள்மிகு பா பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு திருக்கோயில் வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டு மூணு வருடம் ஆகுது. அதுக்கும் நமக்கு இப்போ வரைக்கும் எந்த அப்டேட்டும் வந்து கிடைக்கல. ஸோ அது சம்மந்தமான அப்டேட் கிடைச்சாலும் நான் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்குறேன். மெட்ராஸ் உயர்நீதிமன்ற தேர்வு ஃபைனலாக நம்ம வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஸோ இவ்வளவு காலம் ஒரு போட்டித் தேர்வுன்னு எடுத்துட்டாலே விரைவான முறையில் வந்து நடத்தி அந்த மாணவர்களுக்கான ஒரு ஜஸ்டிஸ் கொடுக்கறது தான் ஒரு போர்டோடைய இதாக இருக்கணும். ஸோ இந்த முறை வந்து இந்த நீதிமன்ற தேர்வு ரொம்ப ஸ்லோவாக, அதாவது நோட்டிஃபிகேஷன்ஸ் வரிசையாக விடுறாங்க, எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க, ரிசல்ட்ஸ் மட்டும் டிலே ஆகுது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது மாணவர்களுடைய வாழ்வாதார பிரச்சனையும் வந்து இருக்குது. ஸோ ஏன்னா ரெண்டு வருடம் அப்படின்றது யாராலையும் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அது ஒன்றே கம்பேர் பண்ணுவீங்க, அனதர் ஸ்டேட்லலாம் வந்து பாருங்கள், வந்து மாணவர்களுக்கு தேர்வு நடத்துனாங்கன்னா மூணு வருஷம் கழிச்சு நாலு வருஷம் கழிச்சு தான் ரிசல்ட்ஸ் விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இது வந்து இப்போ மாறிடுச்சு. இந்த ட்ரெண்டுக்கு வந்து ட்ரெண்ட் அப்படின்னா நம்ம வந்து ரீசெண்டாக இருக்கிற வாழ்வாதார பிரச்சனையை பற்றி நான் பேசுகிறேன். ஸோ இப்படி இருக்கும்போது மாணவர்களுடைய மனநிலை அப்படின்றதும் வந்து எப்படி இருக்குன்றத நட தேர்வு நடத்துகிற போர்டு வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ நிறையா ஒரு விளிம்பு நிலை மக்கள் தான் இந்த மாதிரியான பணியிடங்களுக்கு வந்து விண்ணப்பிக்கிறாங்க. ஏதோ ஒரு பணி கிடச்சா போதுன்ற ஒரு ஆஸ்பெக்டில் தான் வந்து பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு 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 தேர்வாக கண்டக்ட் பண்ணுறத தான் ஒரு ஒரு நிதானமும் இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கான பேர்டனும் வந்து குறையும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய தேர்வு விளிம்பு நிலை மக்களுடைய அந்த போஸ்டிங்ஸ்க்காக விண்ணப்பித்த மாணவர்கள் வந்து ரொம்ப ஒரு மனக்கவலையிலே ஒரு ஸ்ட்ரெஸ்லேயே ஆகிட்டாங்க. வெப்சைட்டை பார்த்து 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 ஒரு நாளைக்கு வந்து இருபது முப்பது கால் போர்டுக்கு கால் போகுதோ இல்லையோ, நம்ம மாதிரி சேனலுக்கு வந்து நிறையா கால் பண்ணி என்ன சார் அப்டேட்டு எதுவுமே பண்ணாமல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. டிசபிலிட்டி கேண்டிடேட்டாக இருக்கட்டும், டெஸ்டியூ விடோ கேட்டகரியாக இருக்கட்டும், ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா நாங்கள் அடுத்து ஏதாவது ப்ரைவேட் செக்டாருக்கு போவோம், ரெண்டு வருஷமாக வந்து இதை நான் வீட்டில் சொல்லி சொல்லி ரொம்ப வந்து பின்தங்கி போன நிலமையில இருக்கோம், ஏதாவது ஒரு முடிவுகள் தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஆதங்கப்படுற மாணவர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இப்போ நான் வீடியோ போட்டுட்ருக்க நேரத்தில் கூட மேபி ரிசல்ட்ஸ் வரலாம். ஸோ அதனால் அது எப்படின்றது இப்போ வரைக்கும் நமக்கு தெரியல. நேற்று வரைக்கும் ஃபாலோ பண்ணோம், வெப்சைட்டில் எந்த விதமான அப்டேட்டும் வந்து வரல. மேபி பண்ணாங்க அப்படின்னா அடுத்து என்ன ஃபைனல் இன்டர்வியூ இருக்குது, ஸோ முடிச்சுட்டு வேலைவாய்ப்புக்கு போகலாமா வேணாமான்றதை அந்த ஸ்டூடெண்ட் வந்து டிசைட் பண்ணிப்பாங்க. ஸோ இது வந்து ஃபைனலைஸாக ஒரு விரைவு காலத்தில் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா எல்லா மாணவர்களுக்கும் ஒரு ஒரு பெரிய நம்பிக்கையாக இருக்கும். இருபத்தி ரெண்டில் நம்ம கம்பேர் பண்ணும்போது, இருபத்தி ஒன்றில் கம்பேர் பண்ணும்போதெல்லாம் உடனே உடனே மாணவர்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகள் கிடச்சிது. ஸோ அதை வந்து கொடுக்கணுன்றது தான் நம்ம ரிக்வெஸ்ட்டாக வந்து கேட்குறோம். ஸோ மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சியர் பிரிவு மாணவனுடைய மனநிலையை வந்து கருத்தில் கொண்டு இந்த தேர்வு முடிவுகளை வந்து விரைவில் வெளியிடணும். நம்மளும் வந்து நிறையா மெயில் பண்ணியிருக்கோம், அதற்கான பதில் கூட நமக்கு வந்து கிடைக்கல. ஸோ ஒரு காண்டாக்ட் பண்ணோம்னா வெப்சைட் ஃபாலோ பண்ணுங்கள், அதில் தான் அப்டேட் பண்ணுவோம்னு சொல்லி இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ வெப்சைட்டே கிட்டத்தட்ட வந்து ரெண்டரை வருஷம், ஸோ ரெண்டரை வருஷமே ஆக போகுது. ஏப்ரல் மாதம் விட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலில் விட்டாங்க. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துடுச்சு. ஜனவரி வந்து மூன்று நான்கு நாட்கள் ஆக போகுது இன்னையோட. ஸோ இதுக்கு மேலேயும் காலதாமதம் ஆகுது அப்படின்னா அதற்கான ரீசனையாவது மாணவர்களுக்கு அப்டேட் பண்ணணும். ஒரு போர்டுனா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோடு வந்து நடந்துக்கிறது தான் எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். வெளிப்படைத்தன்மைன்றது அதான். நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணிட்டோம், நாங்கள் வெளிப்படைத்தன்மையுடைய எல்லாமே செயல்படுறோம் அப்படின்றத சொல்லிட்டோன்றதுனாலேயே வெளிப்படைத்தன்மைன்றது ப்ரூவ் ஆகாது. ஒரு போர்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஸோ அவங்களுக்கே தெரியும், எல்லாம் படித்த அதிகாரிகள் தான் அங்கே இருப்பாங்க.
மாணவர்களுடைய மனநிலை, ஒரு தேர்வுக்கு நம்ம இவ்வளோ சார்ஜ் வாங்கியிருக்கோம், ஒரு போஸ்டிங்க்கு இவ்வளோ வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த ஒரு டெண்டரை எடுத்து விடு கூடிய வரையிலே வந்து ரிசல்ட்ஸ் பப்ளிஷ் பண்ணணும். வெளிப்படைத்தன்மையோட விடுறது அதுதான். ஸோ ஒரு லேட் ஆகுது அப்படின்னா இதான் ரீசன், ஸோ வந்து ப்ராசஸ் போயிட்டுருக்கு அப்படின்றத ஒரு ஸ்லைடாவோ இல்லை பிடிஎஃபாவோ கொடுத்தாங்கன்னா மாணவர்கள் ஓகேன்ற மாதிரி போயிடுவாங்க. இந்த வகையில் நம்ம மத்திய அரசினுடைய பணிகள் நிறையா வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ என்ன ஷெடியூல் கொடுக்குறாங்களோ அந்த ஷெடியூலில் ரிசல்ட்ஸ் வந்து அப்டேட் பண்ணுறாங்க, அதுவும் வெளிப்படைத்தன்மையோடு பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மாணவர்களுக்கு வந்து ஒரு உந்துதலை ஏற்படுத்தும். ஒரு வேலைக்கு வந்தாலும் சரி, நம்ம இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு இந்த வேலைக்கு வந்திருக்கோம், கண்டிப்பாக நம்ம வந்து அதை காப்பாற்றணுன்ற ஒரு நம்பிக்கையோட பணியும் வந்து செய்வாங்க. ஸோ ஒரு ஒரு ரிசல்ட்ஸுன்றது குறுகிய காலத்தில் வரணுன்றது தான் மாணவர்களுடைய பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. கண்டிப்பாக அதை வந்து ஆட்சியர் பிரிவு வரும் காலங்களில் கண்டிப்பாக செய்யணுன்றது தான் நம்மளும் வந்து நம்மளை மாதிரியான யூடியூப் சேனல்ஸ் வந்து தேர்வாணையத்துக்கு வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ தொடர்ந்து வந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஒரு போர்ட் ஆஃப் எக்ஸாமினேஷனுக்கும் நம்ம செப்பரேட்டாக நோட்டிஃபிகேஷன் வரும்போது என்னென்ன மாதிரியான சிலபஸ் இருக்குது, எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்றதை நம்ம வந்து அப்டேட் கொடுக்குறோம். ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கு எல்லாமே சேர்த்து உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் பண்ணுறது அவைலபிள் இருக்குது. ஸோ டிஆர்பியாக இருக்கட்டும், டிஎன்யூஎஸ்ஆர்பியாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து டிஆர்பி எஸ்ஆர்பி எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், அப்புறம் வந்து டிஎன்பிஎஸ்சினுடைய group four, group two, two A எல்லா போட்டித் தேர்வுகளுக்குமான எக்ஸாம் புக்ஸ் மெட்டீரியல் பண்ணுறது ஃபுல்லி அவைலபிள் இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, பார்த்துட்டு புக்ஸ் வேணுன்றவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிறையா வீடியோஸ் கிளாஸஸ் வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.